நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, வாங்கின கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்டு பேங்க் மேனேஜரை பார்த்து பால்கார பொண்ணு கேட்ட கேள்வி பேங்க் மேனேஜரை மட்டும் இல்லை அந்த ஊரையே அதிர வச்சிருக்குது. அப்படி என்ன கேள்வி அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு பால்கார பொண்ணு பேங்க்கில் போயிட்டு எனக்கு லோனு வேணுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்கு அந்த பேங்க் மேனேஜரு லோன் அப்ளிகேஷனை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு, முதல்ல உங்களுக்கு எதுக்கு லோன் வேணும்னு சொல்லி தெளிவாக சொல்லுங்கம்மா, அதுக்கப்புறம் வந்து நான் உங்கள்கிட்ட லோன் தர முடியுமா என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் அப்படின்றாரு. இப்போது அந்த பொண்ணு சொல்லுது, இந்த ஊரில் நான் பால் வியாபாரம் பண்ணுறேங்கய்யா, என்கிட்ட 5 மாடு இருக்குது, எனக்கு இப்போதைக்கு போதிய வருமானம் பத்தலை, என் குடும்பமும் பெருசு, நான் ஒரு ஆள் இந்த பால் பண்ணையை வச்சு தான் வந்து நம்பி பொழப்பு நடத்திட்டு இருக்கேன். 5 மாட்டில் வர்ற வருமானம் எனக்கு போதுமானதாக இல்லை, இன்னும் ஒரு 5 மாடு வாங்கணும், அதனால் அதுக்கு லோன் வந்து நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து சொன்னார், நான் முன்ன பின்ன லோன்லாம் வாங்கினது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரிம்மா, உனக்கு வந்து 5 மாட்டுக்கான லோனை வந்து நான் தொகையை வந்து தரேன், ஆனால் வந்து ஒரு கண்டிஷன், நீ வந்து வாங்குகிற தொகைக்கு எனக்கு வந்து ஷூரிட்டி வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாரு. அப்படின்னா என்னங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறது அந்த பால்கார பொண்ணு. அதுக்கு வந்து அவர் சொல்கிறாரு, ஷூரிட்டிங்கிறது வந்து வேற ஒன்றும் இல்லைம்மா, அடமானமாக வந்து நீ ஏதாவது வந்து உனக்கு சொந்தமான பொருளை வந்து என்கிட்ட கொடுக்கணும், நீ வாங்குற பணத்துக்கு வந்து அந்த பொருள் வந்து ஈடாக இருக்கணும், ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது வந்து சமமாக இருக்கணும், அதைத்தான் அடமானம்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, அப்படின்னா என்கிட்ட கொஞ்சம் நிலம் இருக்குதுயா, 2 குதிரையும் இருக்குது, நீங்கள் எது வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது பேங்க் மேனேஜராக அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, கொஞ்சம் நேரம் வந்து பேசிட்டு, நான் வந்து நிலத்தை அடமானமாக வச்சுக்கிறேன், எனக்கு குதிரைலாம் தேவையில்ல, அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, நிலத்தை அடமானமாக பத்திரத்தை எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு நீ வந்து எப்போ அந்த லோனை கட்டி முடிக்கிறியோ அதுக்கப்புறம் உனக்கு இந்த பத்திரத்தை நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாரு. சரின்னு சொல்லி அந்த பொண்ணு தனக்கு தேவையான பணத்தை நிலத்தை அடமானமாக வச்சு வாங்கிட்டு போயிடுது. கொஞ்ச நாளாக வந்து கழிச்சிருச்சு. ஒரு 5-6 மாதம் கழிஞ்சு திருப்பி அந்த பொண்ணு மறுபடியும் பேங்குக்கு வருது. இப்போது தன்னோட கணக்கு புத்தகத்தை எல்லாத்தையும் எடுக்க சொல்லுது. சொல்லி பைசா பாக்கி இல்லாமல் எவ்வளோ கடன் இருக்கோ எல்லாத்தையும் வட்டியும் முதலுமா வந்து செட்டில் பண்ணிடுச்சு. இப்போது பேங்க் மேனேஜர் ரொம்ப ஆச்சரியமாக ஆயிடுச்சு, என்னடா அது கடனை வாங்கிட்டு போகிறவன்ட்ட பின்னாடி நாம் போய் வந்து வாங்கிட்டு அவனை போய் தொந்தரவு கொடுத்து தான் வந்து கடனை வந்து வாங்குற மாதிரி இருக்கும், லோனை கட்டுங்க லோனை கட்டுங்கன்னு சொல்லி நம்ம நாயா பேயா அலைய வேண்டியதாக இருக்கும். ஆனால் இந்த பொண்ணு கிட்டத்தட்ட 5-6 மாதத்துலேயே வந்து வாங்கின அமௌண்ட்டை செட்டில் பண்ணுது, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியத்தோட கடனை எல்லாத்தையும் வந்து கட்டிடுச்சு இந்த பொண்ணு. சரி அந்த பொண்ணை உள்ளே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு, ஏமா நீ எல்லா கடனையும் வந்து கட்டிட்ட, உனக்கு லாபம் எதுவும் கிடச்சிதா அப்படின்னு சொல்லி வந்து கேட்கும்போது அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷமாக, ஆமாம் லாபம் கிடைக்காம அப்படின்னு வந்து உங்கள்கிட்ட கடனை செட்டில் பண்ணுறேன், எனக்கு நிறைய கிடச்சிதுங்கய்யா அப்படின்றாங்க. அப்போது பேங்க் மேனேஜரும் ரொம்ப ஆர்வமாக வந்து, சரி அதெல்லாம் நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க போது, என்ன செய்யறது, கிடைச்ச பணத்தை என் பொட்டியில் போட்டு பூட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லும்போது, அப்போ பேங்க் மேனேஜர் யோசிக்கிறாரு, இந்த மாதம் டார்கெட்டுக்கு இந்த பொண்ணு சரியான ஆள், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சிக்கிட்டு, ஏமா நீங்கள் ஏன் பணத்தை வந்து பேங்க்கில் டெபாசிட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி வந்து கேட்கும்போது, அப்படின்னா என்னையா டெபாசிட்னா எனக்கு ஒன்றும் தெரியாதியா அப்படிங்கும்போது அதுக்கு பேங்க் மேனேஜர் விளக்கமாக பதில் சொல்கிறாரு. நீங்கள் உங்கள் பேரில் ஒரு வங்கி கணக்கை வந்து ஆரம்பித்து அதில் உங்கள் பணத்தை போட்டு வச்சா உங்கள் சார்பாக பேங்க்கு உங்கள் பணத்தை பாதுகாக்கும். உங்களுக்கு எப்போ எப்போ பணம் தேவையோ அப்பப்போ நீங்கள் வந்து பணத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அதை கேட்டுக்கிட்டு இருந்த அந்த பொண்ணு சேரில் போய் சாஞ்சி உக்காந்து செம்ம தைரியத்தோட அந்த பொண்ணு ரொம்ப கெத்தாக ஒரு கேள்வியை கேட்குது. நீங்கள் அதுக்கு அடமானமாக என்ன தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னது நாங்கள் அடமானமாவா அப்படின்னு சொல்லி பேங்க் மேனேஜர் வாயை பொளக்குறாரு. அப்போ அந்த பொண்ணு அதுக்கு விளக்கம் கொடுக்குது. என்ன சார், நான் மட்டும் உங்கள்கிட்ட வந்து பணம் கேட்டப்போ என் சொத்தை வந்து நீங்கள் வாங்கி அடமானமாக வச்சுக்கிட்டு தானே வந்து என்கிட்ட பணம் கொடுத்தீங்க, அப்போது நான் கட்ட மாட்டேன் அப்படின்ற ஒரு அவநம்பிக்கை தானே. அப்படி இருக்கும்போது நான் மட்டும் உங்கள் பேங்க்கில் கொண்டாந்து பணத்தை போடணுன்னா நீங்கள் வந்து எனக்கு அந்த பணத்தை வந்து வாங்குறதுக்கு அடமானமாக ஏதாவது கொடுத்தா தானே நாளை பின்ன உங்கள்கிட்ட வந்து அந்த பணத்தை நீங்கள் சப்போஸ் திருப்பி தரல அப்படின்னா அதை வச்சு நான் ஏதாவது வந்து பண்ணிக்க முடியும். நாங்கள் மட்டும் அடமானம் கொடுத்து உங்கள்கிட்ட பணம் வாங்கணுமா, அதுவே உங்கள் பேங்க்கில் நான் போடுறதுக்கு நீங்கள் அடமானம் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்ட கேள்வி அந்த ஊர் மக்களையே வந்து ஆச்சரியப்படுத்திச்சான். அந்த பேங்க் மேனேஜரும் வாயடிச்சு போயிட்டாராம். இந்த வீடியோ பத்திர கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.